வெற்றி துளசி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச அந்த மூட்டிட்டாக இருக்கும். நம்ம அஞ்சலி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, இன்றைக்கி நம்ம ஒரு நாளைக்கு மட்டும் துளசி அக்கா கூட வந்து தூங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏன்னா எத்தனை நாள் ஆசை நம்ம அந்த வீட்டில் தனியாக இருந்து இருந்து நம்ம வீட்டில் இருந்த விஷயம் எல்லாமே வந்து மறந்து போகுது. அக்கா கூட தான் இன்றைக்கி தூங்குறோம், எப்படிடா வந்து அவர்கிட்ட வந்து அனுமதி வந்து கேட்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மொட்டை மாடியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க மகேஷ். இந்த வீட்டில் இருக்கிற பழக்க வழக்கம்லாம் புதுசாக இருக்குது, இத்தனை நாளாக நல்லவங்கிற வேஷத்தில் வந்து இருந்தோம், நம்மளை பற்றி எந்த விஷயமும் யாருக்கும் தெரியாதுன்னு. ஆனால் அஞ்சலியை நம்ம எப்போ கல்யாணம் பண்ணுவோமோ அதுலேருந்தே வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அஞ்சலிக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது அஞ்சலி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இவங்கள்ட்ட சொல்லிட்டா என்னை வந்து மதிக்க மாட்டாங்களே, அதுக்கப்புறமேட்டுக்கு சந்தேகப்படுவாங்க, இதெல்லாம் தேவையா, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து திருப்பி முதலேருந்து விசாரிச்சாங்கன்னா எல்லாமே வந்து என்னோடய நாடகங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிரும், நான் ஒரு கட்டி வச்ச கோட்டை வந்து அப்புறம் இல்லாமல் ஆகிடுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மகேஷ் அந்த இடத்துல. என்னது இவர் மாட்டுக்கு மொட்டை மாடியில் இங்கிட்டு அங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காப்புல, எதுக்காக இப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வானத்திலே வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. அஞ்சலி இப்படி செய்வாளோ, அஞ்சலி அப்படி செய்வாளோ, இதெல்லாம் பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே மகேஷ் செமையாக வந்து முறைக்கிறாங்க. சொல்லு அஞ்சலி, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி தோரணையை வேற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் துளசி அக்கா ரூமில் வந்து தூங்குவேன் அப்படின்னு சொன்னோன்னே அட்டிக்கலான்னு வந்து கிட்டக்க வந்து வராங்க. என்னம்மா இது கேட்குறதுக்கு எதுக்கு வந்து தயங்குற, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நீ இல்லாமல் எனக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், அதுக்கு என்ன பண்ண முடியும், உன்னோட சந்தோஷத்தை என்னால் விட்டு கொடுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நீங்கள் வருத்தப்படாதீங்க. என்னது நான் வருத்தப்படுவேனா? நான் வருத்தம் தான் படுவேன், என்னை பற்றி தான் யோசிக்க இங்கே யாருமே இல்லையே, நான் தன்னந்தனியாக இத்தனை வருஷம் இருந்துட்டேன், இனிமேட் கல்யாணம் ஆன ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் தனியாக ஆள் கிடையாது, நான் நிம்மதியாக சந்தோஷமாக அவங்க கூட இருக்க போகிறேன்னு நினச்சா நீ என்றானா உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே என்ன வந்து மதிக்க மாட்டேங்கிற, என் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிற, நீ மாட்டுக்கும் உங்கள் அக்கா கிட்டே போய் தூங்க போகிறேன், இந்த பக்கம் என்கிட்ட எதுவும் பேசாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, இன்றைக்கி நைட் ஃபுல்லாக நான் தூங்க மாட்டேன், இப்படி தான் மொட்டை மாடியில் இங்கிட்டு அங்கிட்டு வந்து நடக்க போகிறேன், இதை யார் வந்து என்னை வந்து காப்பாற்ற போகிறா, கடவுளே எனக்கு ஏன் இப்படி ஒரு கல்யாணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன், இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன அஞ்சலி இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு நினச்சியா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ மாட்டுக்கு வந்து தூங்க போ அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க உண்மையாக தான் சொல்கிறீங்களா? சும்மா தான் சொன்னேன் அஞ்சலி, நீ தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இரு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியுங்கிற மாதிரி அப்படியே வந்து மாற்றி மாற்றி வந்து உல்ட்டாவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். இதை கேட்டான்னு வந்து சரின்னு சொல்லிட்டு போகலான் இருக்கிறப்ப அஞ்சலிக்கு பாட்டமாக இருக்குது, தூக்கி வாரி போடுது. என்னடா இது, மகேஷை வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே, எதுதான் அவரோட உண்மையான குணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இவன் அங்கே இருக்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டா என்ன பண்ணுறது, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர வரைக்கும் அஞ்சலி வீட்டில் தான் தனியாக இருப்பா, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டானா அவங்க என்ன நினைப்பாங்க, பாட்டமாக இருக்கே, இந்த வீட்டில் வேற இன்னும் ஒரு ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு போங்கங்கிற மாதிரி அஞ்சலி வேற கேட்டுட்டா. அதெல்லாம் நான் என்ன, தாராளமாக வந்து உன்னோட விருப்பம் தான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பேச்சை கேட்டுட்டு தான் நான் நடக்கிற மாதிரி இவங்க கிட்ட வந்து ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாரம் வரைக்கும் நான் தான் வந்து திக்கு திக்குன்னு உட்காந்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நான் வந்து பயப்படணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மகேஷ். இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. இவரை வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே, எதுக்காக ஏன் இவர் இப்படியெல்லாம் தனித்தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துளசி ரூமில் வந்து உட்காடுறாங்க. என்னம்மா ஆச்சு, கேட்டுட்டியா, நீ எதுக்கு இங்கே வர? அக்கா நம்ம ரெண்டு பேரும் தூங்கி எவ்வளோ நாளாக இருந்துச்சு, நம்ம எப்போதும் வந்து ஒத்துமையாக தான் இருப்போம், ஆனால் இப்போ நம்ம ரெண்டு பேரும் விலகி போன மாதிரி இருக்குக்கா, அந்த வீட்டில் நீ நிம்மதியாக சந்தோஷமாக தானே இருக்க, அக்காட்ட எதுவும் சொல்ல வேணாம், சொன்னால் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவா. இல்லைக்கா அவர் வந்து என்ன தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துளசி கிட்ட. அப்படியா, உனக்கு கிடைச்ச மாப்பிள்ளையை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம துளசி அக்கா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.